ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் சப்பாணிப்பருவம் பாடல் ஐந்து.
கோலக் கருங்குழல் செவ்வாய் உமாதேவி குளிர் மென்க வானிருந்து. கொங்கைக் குடம் கொட்டு பாலுணும் போழ்தின கொங்கை தடத்தினொளியே. காலச் சமைந்த செழு முத்த வடமும் சுடர்க் கமலரா கத்தொடையுமுண். கதிர்ப்பவள மாலையும் ஒன்றொடொன் றளவி கலந்திடச் சிக்காற்றியும். நீலச் செவிக்குழை பூட்டுக் கழற்றியும் நெற்றியில் பொட்டழைத்து. நேயமிகு மலர் மாதர் இருவர்க்கு மொழியா நெடும்பணி திருத்துப் பணியே. சாலப் புரிந்திடு தளர்க்கர தலங்கொண்டார் சப்பாணி கொட்டியருளே. தன்னிகர் விடைக்கழி பன்னிரு புயாசலன் சப்பாணி கொட்டியருளே.
பொழிப்புரை. அழகிய கருமையான தலைமுடியும் சிவந்த வாயும் கொண்டு, உமையம்மையின் குளிர்ந்த மெல்லிய தொடைகளில் அமர்ந்து, மார்பாகிய குடம் தரும் பாலை உண்ணும் போதில், அம்மார்புப் பகுதியின் ஒளியைப் பெற்றுச் சுடர்விடும் செழுமையான முத்து வடமும், பதுமராக மணிமாலையும் ஒளிவிடும் கதிரை உடைய பவளமாலையும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிக் கலந்திடுதலால் உண்டாகிய சிக்கலை நீக்கியும், உமையம்மையின் நீலச்செவியில் அணிந்த குழை என்னும் காதணியின் பூட்டினைக் கழற்றியும், நெற்றியில் இட்டிருந்த பொட்டை அழித்தும், மலரில் வீற்றிருக்கும் அன்பு மிகுந்த பெண்களாகிய இலக்குமிக்கும் கலை மகளுக்கும் நிறைவு பெறாத வகையில், குமரனது இந்நெடிய செயல்களால் விளைந்தனவற்றைத் திருத்தும் பணியை மிகுதியாய்க் கொடுத்திடும் தளிர் போன்ற உள்ளங்கை கொண்டவனே! உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக. தனக்கு தானே நிகரான இடைக்கழியில் அமர்ந்த பன்னிரு மலை போன்ற தோள்களையுடைய குமரனே! உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாண்டு அருள் புரிவாயாக.